அன்னதானம் முதல் சொர்ண தானம் வரை நாம் அறிவோம் மனிதன் தன் பாவங்கள் தீரவும் இன்னல்களை நீக்கிக் கொள்ளவும் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை அன்னதானம் நம் தரித்திரத்தினையும் கடன்களையும் நீக்கும் என்றால் அரிசி தானம் நம் பாவங்களை போக்கும் இப்படி அத்தனை விதமான தானங்களுக்கான பலன்களை புராணங்கள் இதிகாசங்கள் அழுத்தமாக எடுத்து சொல்லி இருக்கின்றன ஒரு தந்தை தன் மகளை மனமுடித்து கொடுப்பதையே கன்னிகாதானம் தான் சொல்வார்கள் எத்தனையோ வகைகள் இதில் இருந்தாலும் தகுதியானவருக்கு மனம் உந்து கொடுக்கும் தானத்துக்கே மகிமை அதிகம் இதை பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு உணர்த்திய ஒரு நிகழ்வும் உண்டு அதை பார்க்கலாமா ஒருமுறை அஸ்தினாபுரத்திற்கு வந்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா காலை நேர நியமங்களை முடித்துக்கொண்டு கொண்டு பாண்டவர்களை பார்க்க சென்றார் வாயிலில் இருந்தே வரவேற்ற யுதிஷீரனின் முகம் வாட்டத்தோடு இருப்பதை குறிப்பால் உணர்ந்து கொண்டார் உள்ளே வந்து அமர்ந்தவர் தர்மரை பார்த்தார் அவரோ தலைகுனிந்து அமர்ந்திருந்தார் மைத்துனா ஏன் என்னவோ போல் இருக்கிறாய் உடல் உபாதை ஏதும் இல்லையே இல்லை கிருஷ்ணா இரவில் சரியாக தூங்கவில்லை உறக்கம் வரவில்லை என்றால் அது நிம்மதியின்மையை குறிக்கிறது உன் மனம் அமைதி இருக்கிறதா என்ன அப்படி அசம்பாவித சம்பவம் எதுவும் அஸ்தினாபுரத்தில் தற்போது நிகழ்ந்ததாக தெரியவில்லையே அசம்பாவிதம் எல்லாம் இல்லை கண்ணா ஒரு விஷயத்தைப் பற்றி யோசித்தேன் அது என்னை தூக்கம் இல்லாமல் அடித்துவிட்டது தர்மா மனம் வேதனைப்படும் எதுவாக இருந்தாலும் யாரிடமாவது அதை வெளிப்படுத்திவிட வேண்டும் இல்லை என்றால் அது உள்ளத்தை அரித்து அரித்து பெரும் துன்பத்தை வரவழைத்து விடும் என்னிடம் சொல் எதுவாக இருந்தாலும் சொல் என்னால் தீர்க்க முடிகிறதா என யோசிக்கிறேன் தர்மர் சற்று தயங்கிவிட்டு ஒரு கேள்வி கேட்டார் கிருஷ்ணா பாண்டவர்களாகிய நாங்கள் நல்லவர்கள்தானே அதில் என்ன சந்தேகம் அதனால் தான் நான் உங்களோடு இருக்கிறேன் எங்களின் அருங்குணங்கள் எது வந்தாலும் நீதியின் பக்கம் நிற்கும் துணிவு நல்லவர்களுக்கு உதவும் பாங்கு எளியோருக்கு இரங்கல் என உங்கள் ஐவரின் அற்குணங்களை அடுக்கி கொண்டே போகலாமே அத்தனையும் ஒருங்கே பெற்றவனாக நீ இருக்கும்போது உன் தலைமையில் உன் தம்பியர்களும் அப்படித்தானே இருப்பார்கள் சரி தான தர்மத்தில் அதையும் நீங்கள் செய்து கொண்டுதானே இருக்கிறீர்கள் அப்படியானால் கொடைக்கு சிறந்தவன் கர்ணன் என்று உலகமே பாராட்டுகிறதே நாங்கள் அவனை விட எவ்விதத்தில் குறைந்து போனோம் இந்த எண்ணம் தான் என்னை இரவெல்லாம் விடாமல் அடித்தது கிருஷ்ண பரமாத்மாவின் அதரங்களில் மென்னகை தெளிந்தது தர்மரின் முகத்தையே உற்று பார்த்தார் சரி வா என்னோடு உன் தம்பிகளையும் அழைத்துக்கொள் உன் சந்தேகத்துக்கு விடை கிடைக்கிறதா என பார்ப்போம் கிருஷ்ணர் முன்னே செல்ல பாண்டவர்கள் பின்தொடர்ந்தார்கள் அஸ்தினாபுரத்தின் எல்லை தாண்டி ஓர் இடத்தில் எல்லோரையும் சொன்னார் கிருஷ்ணர் ஆயிரக்குள தோன்ஷல் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் கரங்களை உயர்த்தினார் இரு சிறு குஞ்சுகள் தோன்றின ஒன்று தங்க குஞ்சு மற்றொன்று வெள்ளி குஞ்சு ஒரு சின்ன பரிட்சை தர்மா நீயும் உன் தம்பிகளும் சேர்ந்து இந்த இரு குஞ்சுகளையும் தானமாக கொடுக்க வேண்டும் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம் ஆனால் ஒரு நிபந்தனை மாலைக்குள் கொடுத்து வேண்டும் முடியுமா அது நடந்தால் கர்ணனை விட நீங்கள் சிறந்தவர்கள் என நான் ஒப்புக்கொள்கிறேன் உலகுக்கே எடுத்துச் சொல்கிறேன் தர்மர் தன் தம்பியர்களை பார்த்தார் வலுவிற் சிறந்த பீமன் வில்லிற் சிறந்த அர்ஜுனன் நகுலன் சாஸ்திரங்களில் சிறந்த சகாதேவன் அனைவரும் களமிறங்கினார்கள் இறங்கினார்கள் அந்த பக்கம் வருவோர் போவோரையெல்லாம் அழைத்து தங்க குஞ்சுகளையும் வெள்ளி குன்றுகளையும் வெட்டி வெட்டி கொடுத்தார்கள் ஆனாலும் மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது ஆனாலும் அவர்கள் கொடுத்ததில் பாதி குஞ்சுகள் அப்படியே தீராமல் இருந்தன தர்மர் யோசனையோடு கிருஷ்ணர் முகத்தையே பார்த்தார் இன்னுமா தீரவில்லை என்ற பகவான் சரி நான் ஒரு யோசனை சொல்கிறேன் யாரையாவது அனுப்பி கர்ணனை அழைத்து வரச் சொல் கர்ணனை அழைக்க ஆட்கள் பறந்தன கர்ணனும் வந்து சேர்ந்தான் கர்ணா இவை இரண்டும் அபூர்வ குன்றுகள் இன்று மாலைக்குள் இவற்றை கொடுத்து விட வேண்டும் மாலை ஆகிவிட்டால் இவற்றின் மகிமை போய்விடும் உன்னால் முடியுமா கர்ணன் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான் சற்று தூரத்தில் ஒரு வயோதிக விவசாயி வருவதை பார்த்தான் ஓடிப்போய் அவர் கைகளை பிடித்து இழுத்து வந்தான் ஐயா நான் மகிழ்ச்சியோடு கொடுப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்பீர்களா கர்ண மகாராஜா கேட்கிறாரே அது சாதாரணமாகவா இருக்கும் விவசாயி சரி என தலையசைத்தார் இதோ இந்த தங்க குஞ்சு வெள்ளி குன்று இரண்டையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் விவசாயி மழைப்போடு தன் பரிசு பொருட்களை பார்த்தார் கர்ணன் ஏன் சிறந்தவன் இப்போது புரிகிறதா என்று சொல்லாமல் தன் பார்வையிலே பார்த்தார் கிருஷ்ணர் தர்மர் தன் தலையை திருப்பிக் கொண்டார் மனமுந்து கொடுப்பதில் வாரி வழங்குவதில் கர்ணனுக்கு இணை யாரும் இல்லை தர்மமோ தானமோ இரண்டையும் மனமுந்து செய்ய வேண்டும் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உணர்த்திய சம்பவம் இது பகவான் தானத்தை கூட நிதானத்தோடு செய்தால் முழு பலன் என்பதை பாண்டவர்களுக்கு உணர்த்தினார் தானம் நல்லது அதை நிதானமாக செய்வது மிக நல்லது